Japan-ல இந்த பிஸியான ஈவினிங் நான் சேர்த்து வச்ச சில்லறையெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு சர்ப்ரைஸ் சேலஞ்ச் பண்ண போறேன். இதுல நமக்கு நிறைய குட்டி குட்டி சர்ப்ரைசஸ் வரப்போகுது. japan ஞாபகமான யூனிக் கிஃப்ட்ஸ். இந்த சேலஞ்சில் நான் ஜெயிச்சனா தோத்தனா, என்னென்ன கிஃப்ட்ஸ் நான் எடுத்தேன் அப்படின்றத சேர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம Japan-ஓட ஒரு பாப்புலர் கல்ச்சரான gachapon challenge தான் பண்ண போகிறோம். gachapon அப்படின்றது ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் மிஷின். நீங்கள் japan வந்தீங்கன்னா இந்த gachapon டாய் மிஷின்ஸை எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். இதில் நீங்கள் காசை போட்டு சுற்றுனீங்கன்னா anime characters, funny items, mini கலெக்டபிள்ஸ்னு எது வேணால் நமக்கு வரலாம். இந்த gachapon மிஷினுக்கு நிறைய சில்லறை காசு தேவை.
நான் என்ன பண்ணேன், இங்கே டோக்கியோவில் வந்து இங்கே செலவு பண்ணப்போ நிறைய எனக்கு சேஞ்ச் வந்துச்சு, ஸ்பேர் சேஞ்ச். ஓகேவா, நான் எல்லாம் அதை கலெக்ட் பண்ணி வச்சிட்டேன்.
சரி, சேலஞ்ச் ஆரம்பிப்போமா? இப்போ நான் வந்திருக்கிறது Japan-ஓட ஒரு பிஸியஸ்ட் ஸ்பாட்டான akihabara. இதை வந்து எலக்ட்ரிக் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சேலஞ்சுக்கு நம்ம செட் பண்ண போகிற டைம் லிமிட் வந்து 1 மணி நேரம். பட்ஜெட் 5000 என்ன. சரி வாங்க சர்ப்ரைஸ் வேட்டையை ஆரம்பிப்போம். எனக்குமே தெரியாது என்னென்னலாம் இன்னைக்கு கிடைக்க போகுது அப்படின்னு. டீ குடிச்சு அப்படியே ரீசார்ஜ் பண்ணிட்டு கிளம்பிட்டேன்.
இதெல்லாம் தான் வந்து இந்த gachapon vending capsules. ஓகேவா, நம்ம இங்கே விளையாட போகிறது இல்லை. இங்கே காஷப்பானுக்குன்னே வந்து தனியாக ஒரு பெரிய ஸ்டோர் இருக்குது, அது உள்ளே தான் வந்து போக போகிறோம். அதை தான் நான் இப்போ தேடிக்கிட்டு இருக்கேன். சும்மா கல கல கலன்னு இருக்கு பாருங்க இடமே. அதுவும் இன்னைக்கு வந்து இந்த வாரம் வந்து கோல்டன் வீக் வேறு. சும்மா உச்சகட்ட கூட்டம், எங்கே பார்த்தாலும் கலகலன்னு ஒரு ஒரு கடையுமே அப்படியே உள்ளே இழுக்குது. அவ்வளோதான், நமக்கு சிக்னல் வந்துருச்சு, வாங்க போகலாம். எவ்வளோ வைடான லேன் பாருங்க இது. ஆக்சுவலாக gachapon தேடி போயிட்டு இருக்கப்போ என் கண்ணுக்கு வந்து இங்கே ஒரு 7 ஷாப் பட்டுச்சு. அது வெளியே அந்த கேப் ரொம்ப அழகாக இருந்தது. ஒன்று அப்படியே வாங்கி போட்டேன். 1600 என்ன. கிட்ட வந்துட்டோம் நம்ம.
இந்த சர்ப்ரைஸ் டாய்ஸ் கிடைக்கக்கூடிய அந்த ஷாப் வெளியே இருக்கேன். இதுதான் இந்த gachapon machine. இதில் ஏகப்பட்ட டாய்ஸ், ஏகப்பட்ட தீம்ஸ், எதை எடுக்கிறதுனே தெரில. ஆரம்பத்துலேயே வந்து குழம்பிட்டேன்.
அப்பாவிகளா, குட்டி பசங்களை வேறு அழ வச்சிட்டானுங்க. குட்டி பசங்களாம் கூப்பிட்டு வந்தால் எல்லாத்தையும் போட்டு போட்டு எடுத்துகிட்டு இருப்பானுங்க. ஓ, பிகாச்சு கீ செயின்.
ஓகே, நம்ம சேலஞ்சோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இந்த பிகாச்சு கீ செயின் தான் ட்ரை பண்ண போகிறேன். 300 எண்ணு.
ஓகேவா, ஒன்று.
காசு போட்டாச்சு.
இது 5ல் ஆக்சுவலாக எது வேணா வரும். இப்போ நான் காசு போட்டால சுத்த வேண்டியதான்.
இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பால் வந்துடும். பிரிச்சோம்னா எந்த போக்கிமான் கேரக்டர் இருக்க போகுது அப்படின்னு தெரியும். பாருங்க, சூப்பராக நம்ம எதிர்பார்த்த அந்த போக்கிமான் வந்துருச்சு. இந்த கடை வந்து ஒரு சின்ன இடம் தான், பட் ஆனால் இதுவே ஒரு கடல் மாதிரி இருக்கு. அடுத்த கேப்சூல் உருட்டுவோம். இந்த வாட்டி ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர்
ட்ரை பண்ணுவோமா? இந்த கேரக்டர் ஒன்று.
இதில் இந்த பர்பிள் ட்ரெஸ் போட்டிருக்க இந்த மெயின் கேரக்டர் வந்தால் சூப்பராக இருக்கும். நமக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரில, வாங்க போடுவோம்.
உருட்டி விடுவோம். ஒன்று வந்திருக்கு.
என்னது இது?
இது வந்து 300 என்னு. பிரித்து பார்த்தா அந்த க்ரீன் கேரக்டர் வந்திருக்கு. ஸோ நான் எதிர்பார்த்தது வரல. சரி, அடுத்ததுக்கு போவோம். இங்கே வந்து இவங்க இந்த காயின் மிஷின் வச்சுருக்காங்க. இங்கே வேணும்னா நீங்கள் சில்லறை காசு எடுத்துக்கலாம்.
இன்னும் வந்து நான் என்னோட கை காசு போடவே இல்லை. நான் இந்த மீந்த சில்லறை இருக்குல்ல, அதை வச்சு தான் இதை விளையாடிட்டு இருக்கேன்.
இது வரைக்கும் நம்ம 5000 எண்ணு பட்ஜெட்டில் 600 எண்ணு செலவு பண்ணிட்டோம் அந்த 2 gachapon சேர்த்து. இப்போ மூணாவது வந்து இந்த ஸ்நாக்ஸ் அண்ட் ட்ரிங்க்ஸ் இந்த சர்ப்ரைஸை ட்ரை பண்ணுவோம்.
இது நல்லா இருக்கு. இது வரலாம், இது வரலாம், அப்படி இல்லை இது மூணில் எது வந்தாலும் எனக்கு ஓகே.
இதுவும் ஒன்று பார்த்தீங்கன்னா 300 எண்ணு போட்டுட்டேன். உருட்டுவோம். ஓகே, நம்மளோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்துருச்சு. நான் சொன்ன அந்த 3ல் ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்ப்போம். பிரித்து பார்த்தேன், ஆனால் நான் எதிர்பார்த்தது வரல. இதுதான் நம்மளோட அந்த கீ செயின்.
இந்த சைடில் என்ன இருக்குது? இது ஆக்சுவலாக மோதிரம் மாதிரி, ரிங்கு மாதிரி வருது. சாக்லேட் ஃப்ராக் இல்லைன்னா இந்த ஏதாச்சும் ஒரு இது.
இந்த சைட்லாம் கொஞ்சம் ப்ரீமியம் சர்ப்ரைஸ் மிஷின்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 400, 500 என்னு. சரி, டிராகன் பால்ஸி எடுக்கலாம் அப்படின்னு ஒன்றுத்தில் நான் காசை போட்டேன். இது ஒன்று வந்து 500 என்னு போட்டு சுத்தணும்னு தான் தெரிஞ்சிச்சு. நான் தப்பான மிஷினில் காசை போட்டுட்டேன். இது டிராகன் பால்ஸி இல்லை, வேற ஏதோ ஒரு அனிமே கேரக்டர். இது ஏதோ ஒரு குட்டியான பிரின்சஸ் வந்திருக்காங்க. குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நம்ம 4 சர்ப்ரைஸ் மிஷின்ஸில் 1400 எண்ணு செலவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலில் இருக்க இன்னும் சில அட்வென்ச்சர்ஸ் செக் அவுட் பண்ணி பாருங்கள். யூனிக் அட்வென்ச்சர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் நம்ம சேனலோட மெயின் நோக்கம். சரிங்க, நம்மளோட 5th surprise box try பண்ணோம். இது வந்து கார் இன்ஜின் பட்டன். ஒன்று வந்து 400 எண்ணு. வாங்க போட்டு உருட்டலாம். நம்மளோட சர்ப்ரைஸ் வந்துடுச்சு. பிரிக்கலாம் வாங்க. இது பிரித்து பார்த்தா அந்த சவுண்டு கொடுக்கும் போல்.
சூப்பராக இருக்கு, இது ஒர்த்து.
அப்போ தான் யோசிச்சேன், ச்சே இது மாதிரி நிறைய எடுத்துருக்கலாம் போலவே. இந்த இடம் சின்னதாக இருந்தாலும் இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. சாலிடாக 1 hour போயிடும். நான் வந்தே 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் japan வந்து கிட்ஸோடு வந்தீங்கன்னா இந்த ஆக்டிவிட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஃபன்னாக இருக்கும். akihabara வந்துட்டிங்கன்னா இது மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. அதில் நீங்கள் எது உள்ளே வேணால் போய் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம இங்கே ட்ரை பண்ணதில் 1800 எண்ணெய் செலவு பண்ணியிருக்கேன். இன்னும் 3200 எண்ணெய் இருக்குது நம்மக்கிட்ட. சரி, ஒரே கடையில் ஏன் இதை செலவு பண்ணோம், வேறு இடம் போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன் இன்னொரு இடத்துக்கு. ஆனால் நம்மக்கிட்ட இன்னும் 30 நிமிஷம் தான் இருக்குது. இப்படி நடந்து போயிட்டு இருக்கப்ப தான் ரோடோரம் இருக்க ஒரு காச்சப்பானில் ஒரு சூப்பர் கேமரா பாக்ஸ் பார்த்தேன். சரி, இந்த கேமரா ட்ரை பண்ணோம் அப்படின்னு உள்ளே போய் சேஞ்சை மாற்றிட்டு வந்தேன். இதில் வந்து ஒரு குட்டி DSLR camera toy box இருந்துச்சு. அது வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
ஃபுல்லாக ரெட்டாக இருக்குது, தெரியல.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நம்மளோட DSLR box வந்திருக்குமா? வரலையே. இந்த குட்டி நார்மல் கேமரா தான் வந்துச்சு. ஆனால் இதுவும் நல்லா இருக்குது.
அதுதானே ரேண்டம்னஸ்ஸு, நம்ம நினைக்கிறது வராதுல்ல. பட் இருந்தாலும் I am happy with this. எவ்வளோ 500 என்ன இதுக்கு போட்டிருக்கேன். இங்கே தான் நான் அதை ட்ரை பண்ணேன். இங்கே ட்ரை பண்ணது தான் வந்து அந்த கேமரா வந்துச்சு நமக்கு.
இதோட சேர்த்து 2300 எண்ணெய் செலவு பண்ணிட்டேன். அடுத்த ஒரு ப்ரீமியம் gachapon ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடி தான் போயிட்டுருக்கேன்.
இது ஓகே, இங்கேயும் வந்து சிலது இருக்குது. அங்கே நம்ம பார்த்த அதே காஷப்பான்கள் இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், இந்த கேம் இதை ட்ரை பண்ணுவோம்.
இப்போ இந்த கடையில் நான் வச்சிருந்த மொத்த சில்லறையும் இவர்கிட்ட கொடுத்துட்டேன். இவர் அதெல்லாம் ஒன்று சேர்த்து நமக்கு 100 100 எண்ணா தராரு. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளில பார்த்தோம்ல, அந்த ஒரு ப்ரீமியம் சர்ப்ரைஸ் பாக்ஸில் நம்ம அந்த கேமிங் கேப்சூல் ட்ரை பண்ண போகிறோம்.
உருட்டுவோம் நம்ம. எது எது உருட்டலாம்? ஆல்ரைட், நம்ம ஒன்று வின் பண்ணிட்டோம்.
வந்துருச்சு. பிரித்து பார்த்தா இந்த குட்டியாக கேமிங் மிஷின் இருக்கும்ல, அது வந்திருக்கு. 500 எண்ணுக்கு இது ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ். நம்ம இந்த சேலஞ்ச் ஆரம்பித்தோம்ல, 1 மணி நேரம் 5000 எண்ணு பட்ஜெட்னு. பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பாதி தான் செலவு பண்ணியிருக்கோம். இன்னும் டைம் வந்து 10ஓ 15 நிமிஷமாக தான் ரிமைனிங். அதுக்குள்ளே நம்ம இந்த சேலஞ்சை முடிச்சாகணும். இந்த ரோட்டோரம் இருக்க ப்ரீமியம் மிஷினில் இந்த டிராகன் பால்சி ட்ரை பண்ணுவோம்.
உருட்டுவோம். இது அப்படியே குட்டி குட்டி லெகோ மாதிரி வந்திருக்கு. இதுவும் நம்ம எதிர்பார்த்த இது வரல, வேற ஒன்று தான் வந்திருக்கு. பட் ஓகே, இதை நம்ம செட் பண்ணிடலாம். இது வந்திருக்கு நமக்கு. நம்ம வந்து இதை எதிர்பார்த்தோம். ஓகே, இது வருது.
சரிங்க, நம்ம சேலஞ்ச் முடிய 5 நிமிஷம் இருக்குது. இன்னும் 1700 எண்ணு செலவு பண்ணோம். அருணாச்சலம் படம் மாதிரி ஆயிடுச்சே. சரி, 1000 எண்ணு இருக்கிற gachapon ஏதாவது இருக்குமான்னு தேடினேன். அதுக்குள்ளே நம்மளுடைய டைம் முடிந்து விட்டது. சேலஞ்சில் வெற்றிகரமாக தோத்துட்டேன்.
இதோட வந்து நம்மளோட gachapon challenge வந்து முடிவுக்கு வருது. ஏன்னா நான் பிளான் போட்டபடி அந்த 1 hour time limit வந்து தாண்டிடுச்சு. 3300 yen செலவு பண்ணியிருக்கேன். இது வந்து நான் கேதர் பண்ண அந்த சேஞ்ச் இருக்குல்ல, அதை வச்சே நான் உருட்டி உருட்டி விளையாடிட்டேன்.
நீங்கள் japan வந்தீங்கன்னா கிளம்புறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நீங்கள் உங்கள் ட்ரிப்பில் சேர்த்து வச்ச சேஞ்ச் எல்லாம் போட்டு இந்த சர்ப்ரைஸ் கேப்சூல்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து japan ஞாபகமாக குட்டி குட்டி யூனிக் கிஃப்ட்ஸை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் திரும்ப ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கலாம்.
ஒன்னே ஒன்று தான் நான் நினைச்சது வந்துச்சு. ஓகேவா, இப்போ நான் கலெக்ட் பண்ணியிருக்க இந்த gachapon கேப்சூல்ஸ்லாம் இருக்குல்ல, இதை நான் ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கிஃப்டாக நான் கொடுத்துட போகிறேன். ஓகே.
என்னோட சேர்ந்து இந்த gachapon சர்ப்ரைஸ் சேலஞ்சை நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னொரு ஒரு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, take it easy, bye.